என்னுடைய பேர் அன்னமயில். நான் Tamil Nadu துப்புரவு பணி உரிமை சங்கத்தில் மாநில தலைவராக இருக்கேன். என்னுடைய ஊர் வந்து கீழே உப்பிலிக்குண்டு, விருதுநகர் மாவட்டம், காரியாபட்டி ஒன்றியம். நாங்கள் வந்து கிராமப்புறத்தில் துப்புரவு பணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து எங்களுக்கு கரெக்டான சம்பளம் கிடையாது. எங்களுக்கு நிறையா வேலை பணிச்சமாக அதிகமாக இருக்குது. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அப்பாயின்மெண்ட் பண்ணது, ரெண்டாயிரத்தி பதிமூணு துப்புரவு பணி. அதுக்கு பின்னாடி அப்பாயின்மெண்ட்டே பண்ணலை. நிறைய மக்கள் இறந்துருக்காங்க, நிறைய மக்கள் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆள் போடவே இல்லை. அதுபோக கிராம ஊராட்சியில் பணி செய்ய எங்களுக்கு அரசாங்க வேலை எங்களுக்கு வேணும், கவர்மெண்ட்டாக ஆக்கணும். அதுபோக எங்களுக்கு பென்ஷன் வேணும் சார். அதே எங்களுக்கு எங்களுக்கு முக்கியமானது. பென்ஷன் இருந்தால் எங்களுக்கு பிடிக்கிறாங்க, ஆனால் பென்ஷன் இது வரைக்கும் போடவே இல்லை. கொரோனா காலத்தில் நாங்கள் வேலை செஞ்சோம். கை காலெலாம் வெந்து வரப்பெல்லாம் நாங்கள் பொடி போட்டோம் ஆஸ்பத்திரியில் இருந்து. ஆனால் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் அரசாங்கம் அறிவிச்சிருச்சு, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு அறிவிக்கவே இல்லை. தொடர்ச்சியாக மனு கொடுத்துருக்கோம், தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியிருக்கோம், தொடர்ச்சியாக வழக்கு கூட கொடுத்துருக்கோம் உயர்நீதிமன்றத்தில். இது நாள் வரைக்கும் எங்களுக்கு வழங்கவே இல்லை. அதுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வச்சுருக்கோம். அது போக எங்களுக்கு வந்து கிராமத்தில் வேலை செய்கிறோம், எந்த விதமான புடி புடிமாதமும் இல்லை. மக்கள் நெருக்கடி எங்களுக்கு ரொம்பவும் இருக்குது. கிளர்க்கு ஒரு வ ஒரு வட்டத்துக்கு ஒரு கிளர்க்கு வராரு, ஈஸியாக தூக்கி விட்டு எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை எங்களை ஈஸியாக தூக்குறாங்க சார். அதே சார் எங்களுக்கு மெயின். இன்றைக்கி ஒரு கிளர்க்கு வந்தாருன்னா நாளைக்கு எங்களை தூக்கி அங்கிட்டு போட்டுறாரு. எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டுது அரசு. நாங்களும் எத்தனை தடவை பிடிஓ கிளர்க்கிட்டெல்லாம் போ போராடினாலும் அவங்க கண்டுக்கிற மாட்டாங்க. நீங்கள் அப்படித்தான், நீங்கள் கிராமத்தில் வேலை செய்கிறவங்க அப்படித்தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு பதில் கொடுக்குறாங்க சார். ரெண்டாவது, நாங்கள் எங்களை ஒரு மனுஷியாகவே மதிக்க மாட்டாங்க. எங்களுக்கு மாண்பு வேணும் சார் முக்கியமாகவே. நாங்கள் நாங்கள் போகிறோம் குப்பைக்காரின்றாங்க அதிகபட்சமாக எங்களுக்கு அதே சார் கேவலமாகவே இருக்குது. அதே சார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே எங்களுக்கு முக்கியமான கா எனக்கு இது அதே சார்.
madurai மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் எட்டிமங்கலம் பஞ்சாயத்தில் நான் துப்புரவு பணியாளராக வேலை பார்த்து கொண்டிருக்கேன். எங்களுக்கு வந்து போதிய சம்பளம் கெ கொடுக்கவில்லை. அதே போல் கொரோனா சம்பளமும் பதினஞ்சாயிரம் ஆர்டர் வாங்கியும் தரவில்லை. மற்ற அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸு, பொங்கல் போனஸு அணி அறிவிக்கிறாங்க. எங்களுக்கு அதுவும் இல்லை, வார விடுமுறை இல்லை. அதனால் எங்களுக்கு அதுக்கெல்லாம் அரசு கவனம் செலுத்தி எல்லா அரசு ஊழியர்களுக்கும் கிடைக்க வேண்டிய சலுகை எங்களுக்கு கிடைக்க வேண்டும். ரிட்டையர்ட் ஆகும் போகும் காலத்தில் எங்கள் பிள்ளைகள் படிப்புக்கு தக்கவாறு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். நாங்கள் ரிட்டையர்ட் ஆகி வெளியே போகும்போது அஞ்சு லட்ச ரூபா பணமும் பத்தாயிரம் ஓய்வூதியமும் வழங்க கோரி நாங்கள் அரசுகிட்ட கேட்குறோம். இங்கே பஞ்சாயத்தில் வேலை பார்த்துட்டு உங்களுக்கு அறுபது வயசாயிருச்சு, நீங்கள் வேலை பார்க்க முடியாதுன்னு ரிட்டையர்ட் ஆகி இருங்கன்னு சொல்லி வெளியே ஏற்றும்போது நாங்கள் அடுத்து என்ன வேலை பார்த்து பிழைக்க வேண்டும் என்று எங்களுக்கே தெரியவில்லை. அது அரசுக்கும் தெரிய வேணும். இந்த பதிவு பண்ணி எங்களுக்கு ஆர்டர் போட்ட பதினஞ்சாயிரம் பணத்தை ஏன் தரவில்லை என்று எங்களுக்கும் தெரியவில்லை. அரசிடம் எத்தனையோ முறை வழக்கு போட்டிருக்கோம், நாங்களும் போராட்டம் பண்ணியிருக்கோம். இந்த கோரிக்கையை வந்து அரசு நிறைவேற்ற வேண்டும். எல்லா அரசு வேலையாளர்களுக்கும் தொகை வருது, எங்களுக்கு மட்டும் கேட்டால் போதிய தொகை இல்லை இப்போ அரசில். அதனால் பண்டு வந்தோன்னே நாங்கள் தாரோம்னு சொல்கிறாங்க. எல்லா பண்டுக்கும் வர எல்லா ஊழியர்களுக்கு வர்ற பண்டு ஏன் துப்புரவு பணியாளர்களுக்கும் தூய்மை காவலர்களுக்கும் வரல?
அப்போ அர அரசுக்கு வந்து கொடுக்கறதுக்கு பணம் இல்லையா இல்லை மனம் இல்லையா என்று எங்களுக்கே தெரியவில்லை. எந்த அரசு அதிகாரி வந்தாலும் நாங்கள் தான் ஊரை சுத்தப்படுத்துகிறோம். பால்வாடி, பள்ளிக்கூடம் அப்படி புது பொது இடங்கள்ல பூரா நாங்கள் சுத்தப்படுத்தி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம். நாலு நாள் நாங்கள் சாக்கடை இல்லாமல் குப்பை கூட்டாமல் இருந்தால் அந்த ஊரே நாறிவிடும் என்ற கவனத்தையும் அந்த அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் நாகலட்சுமி. நான் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் பனையூரில் வேலை பார்க்குறேன். நான் குறைஞ்சபட்சம் பதினாலு வருஷமாக நான் வேலை பார்க்குறேன். என்னோடய சம்பளம் வாழ்வாதாரம் குறைஞ்சு தான் இருந்துச்சு. குறைஞ்சி தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சங்கத்தில் Tamil Nadu துப்புரவு பணியாளர் சங்கத்தில் சேர்ந்ததுனால தான் நாங்கள் இந்த சங்கத்தில் சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக போராடி போராடி இப்போ சம்பளம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எங்களுக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் எங்களுக்கு கால நேரம் இன்ன நேரத்துக்கு நீ வேலைக்கு வரணும், இன்ன டைம் உங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு அந்த டயத்தை சொல்லுங்கள், அந்த ஜீவோவை கொடுங்கன்னா இல்லை நீங்கள் காலைல ஏழு மணிக்கு வரணும், பன்னெண்டு மணி ஒரு மணி வரலும் நிற்கணும், வேலை பார்க்கணும், டயத்துக்கு தான் போகணும் எங்கள் வீட்டுக்கு. அது இல்லாமல் கிளர்க் இல்லாட்டினாலும் நாங்கள் ஆஃபீஸ் எப்போ திறக்கிறாலும் அப்போ திறந்தோம்னா நாங்கள் கையெழுத்து தான் போட்டு போகணும், உங்கள் சௌகரியத்துக்கெல்லாம் போகக்கூடாது வைக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் எஸ்ஆர் நகல் இல்லை, எஸ்ஆர் நகல் கேட்டால் தரமாட்டுறாங்க. எங்களுக்கு சரியான முறையில் வந்து அவங்க வந்து யார் வேலை சொல்கிறன்ற ஒரு நிரந்தரம் கிடையாது. மோட்டிவிட்டு வந்து எங்களை வேலை சொல்கிறது, கம்ப்யூட்டரில் இருக்க வேலை சொல்கிறது, எதிராக அவங்க அதிகாரம் படுத்துகிறாங்க, எங்களை அதிகாரப்படுத்துகிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே போய் குரல் வசதி பேசக்கூடாதுன்றாங்க, எங்களோட உரிமையை கேட்கக்கூடாதுன்றாங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு உண்டான கை குளோஸோ மாஸ்கோ எதையுமே கிடையாது, சரியான உபகரணங்கள் கிடையாது. உபகரணம் இல்லாமல் வேலை பார்க்க சொல்கிறாங்க. வேலை பார்த்துட்டு அப்படி வந்தால் உடல்நிலை சரியில்லை, நாங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கோன்னா ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு நீங்கள் வாங்க, பத்து மணிக்கு மேலே வந்து வேலையை பார்த்துட்டு போங்கன்றாங்க. எங்களுக்கு அரசு லீவு கிடையாது. கவர்மெண்ட் லீவ் அன்னைக்கு லீவு கொடுத்தா லீவு தர மாட்டாங்க. அதே மாதிரி வேலையை பார்த்துட்டு ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு கேதம், ஒரு நல்லது கெட்டது நாங்கள் போனோம்னா போயிட்டு அந்த இடத்துல ஆப்ஷன்ட்டை போட்டு வைங்க, இவங்க எங்கே போய் மோதி முட்டி மோதி வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை மீறி போய் உள்ளே பேசினால் நீங்கள் குரலை ஒசத்தாதீங்க, வெளியே போன்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸ்லேருந்து அரசு ஆஃபீஸுக்குள்ளே இருந்து அவங்களுக்கு இருக்கிற உரிமை எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதை பயன்படுத்திக்க, நீங்கள் பிடி பஞ்சாயத்து போங்க, ஏடி பஞ்சாயத்து போங்க, இல்லை நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போங்க, இல்லை வேலையை விட்டு நீங்கள் வீட்டில் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்ற அளவுக்கு வருது. அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி நாங்கள் வேலையை பார்த்துட்டு வந்தாலும் எங்களுக்கு ஆஃபீஸில் வந்தான்னா கையெழுத்து வாங்க மாட்றாங்க. எங்கே வேலை பார்த்தீங்க, என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டா எடுத்து நாங்கள் காலைல, அதாவது ஸ்மார்ட் ஃபோனு இருக்கிறவங்க இல்லாதவங்கன்றது தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. எல்லாருமே நீங்கள் காலைல வந்தானே ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் என்ன செய்றீங்களோ செய்றீங்க போட்டா போடுங்க, நீங்கள் அள்ளுற இடத்துல போட்டா போடுங்க, அதில் புழு இருக்குது, நாய் செத்து கிடக்கு, எலி செத்து கிடக்கு, எதாக இருந்தாலும் நீங்கள் அள்ளுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எல்லா அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்குற மாதிரி பிஏ புல இதில் கொடுத்து சம்பளத்தை கொடுத்து சம்பளம் இக்ரிமெண்ட் எங்களுக்கு கூடின சம்பளம் கூடினாலே எங்களுக்கு போதும். எல்லாமே நாங்கள் கையெழுத்து கூட போட தெரியாது, படிப்பறிவு பத்தாதவங்க அந்த வேலை பார்க்குறோம். ரிட்டையர்ட் ஆனால் அந்த ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பென்ஷன் தர மாட்டாங்க, அந்த பனிக்கூடம் ஐம்பதாயிரம் அதையும் தர மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த துப்புரவு பணியாளருக்கு தான் இந்த பிரச்சனை. தூய்மை பணியாளர் அதை விட தூய்மை பணியாளர் வந்து குழு மூலியமாக சம்பளம் போய் குழுலேருந்து அப்படி அவங்களுக்கு வருது. அவங்களுக்கு ஏன்னா நேரடியாக சம்பளத்தை போட மாட்டாங்க. அவங்களுக்கும் லீவ் எடுத்தோம்னா வேலையை விட்டு நீங்கள் நின்றுக்காங்க அப்படின்னு அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. எங்களையும் தாண்டி அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. இங்கே இந்த கிராமத்து பணியாளர்களை பார்க்குறாங்க, துப்புரவு பணியாளர் தூய்மை பணியாளருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையை தாண்டி து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போய் ஒரு இடத்துல அள்ள போனாங்கன்னா, ஏம்மா இப்படி போகிறீங்க, அதை குப்பையை நல்லா நீட்டாக போடுங்களேன், சாக்கடையிலலாம் கழிவு, மனித கழிவு வருதுமா, மனித கழிவு வருது, அந்த மனித கழிவு இப்படி விடாதீங்க, நான் அதை எப்படி அள்ளுறதுன்னு கேட்டால், நீங்கள் அதுக்கு தானே வந்திருக்கீங்க, இதை அள்ளி தான் ஆகணும், கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்குறீங்களே அப்படின்னு. அவங்க வந்து இங்கே ஆஃபீஸில் சொன்னால், சார் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் பொதுமக்களை பகச்சுக்கிறாங்க, அனுசரித்து வேலைக்கு போன்றாங்க. எப்படி சார் அனுசரித்து நாங்கள் என்ன பார்க்குறது? நாங்கள் எப்படி நான் மனித கழிவை நாங்கள் எப்படி நாங்கள் கையை தொட்டு அள்ளுறோம் வைக்கணும், அதுக்கு மாஸ்க்கு கொடுக்கணும், ஒரு ஐ க்ளோஸ் கொடுக்கணும், இல்லை நாங்கள் இந்த பாதிப்பெல்லாம் இருக்குது. எங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா இது யார் சார்? எங்கள் குடும்ப வாழ்வாதாரம் குறையும், எங்கள் பிள்ளைகளை பார்க்குறது, எங்கள் எங்கள் எங்களை என்ன ஒரு மனிதனாகவே நடத்த மாட்டுறாங்க சார். அந்த பிரச்சனை எங்களுக்கு இது இன்னும் குறைய மாட்டேங்குது. இந்த அரசுக்கு இந்த கொண்டு இந்த கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம். இந்த அரசு எங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அந்த கிராமத்து பஞ்சாயத்தில் உள்ள துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளருக்கு இந்த எங்களுக்கு சம்பளம் உயர்வை கூட்டுங்க, எங்களுக்கு உண்டான என்ன அரசு மரியாதையோ கவர்மெண்ட் லீவ் என்னவோ அந்த கவர்மெண்ட் லீவை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு ஒரு நேரங்காலத்தை ஒதுக்குங்க, எங்களுக்கு நேரங்காலம் இந்த டயத்துக்கு வாங்க, இந்த டயத்துக்கு போங்க, எல்லா அரசு ஊழியர்களுக்கு இருக்காங்களா சார். அது மாதிரி நாங்கள் கொரோனா காலங்கள்லாம் படாத கஷ்டம் இல்லை சார். கொரோனா காலத்தில் வந்து கை புண்ணுவா கை கால் பூரா ப்ளீச்சிங் போட்டு போட்டு நாங்கள் படாத கஷ்டம் கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் வேலை பார்த்தோம். அந்த பதினஞ்சாயிரம் கொரோனா பணத்தை அனு அறிவிச்சாங்க. அந்த அறிவிச்சு அதை அவங்க கொண்டு எங்களுக்கு கொடுக்கணுன்ற அவங்களுக்கு மனமே இல்லை.
பல தலைமுறைகளாக இந்த சமூகத்தின் குப்பைகளை கூட்டி சாக்கடை கழிவுகளை அள்ளி இந்த சமூகம் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த அத்தியாவசிய பணியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் இன்னமும் சாதி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தீண்டத்தகாதவர்களாகத்தான் கருதப்படுகிறார்கள். இந்த சமூகத்திலே ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட தொழிலாளர்கள் இன்று கடுமையான ஒரு முயற்சி எடுத்து இவர்கள் கிராமங்களிலே உதிரிகளாக அவர்கள் சிதறி கிடக்கின்ற வேளையிலே அந்த சிதறி கிடக்கின்ற வேளையிலும் தங்களை தாங்களே ஒருங்கிணைத்து கொண்டு ஒரு சங்கமாக உருவாகி இருக்கின்றார்கள். கடந்த நான்கு ஆண்டு காலமாக சங்கமாக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சங்கத்தினுடைய அவர்களுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், அந்த சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர் என்ற முறையிலே நான் அந்த நோக்கத்தை நன்றாக அறிந்திருக்கின்றேன். அவர்கள் அந்த சங்கத்தை அந்த சங்கத்தின் வழியாக தங்களுடைய மாண்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், மான மரியாதையுடன் வாழ வேண்டும், தங்களுக்கு கிடைக்க வேண்டிய ச நியாயமான சட்ட உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே எந்த விதமான குளறுபடியும் இருக்கக்கூடாது, ஊதியத்திலே எந்த விதமான பாகுபாடும் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு எதுவுமே வரையறை செய்யப்படல. அவர்களுடைய சட்ட அவர்களுடைய அந்த தொழிலானது வரையறைக்க வரையறுக்கப்பட பணி நேரம் சரியாக வரையறுக்கப்படலை, அவர்களுடைய சம்பளம் வரையறுக்கப்படலை, அவர்களுடைய பணி சர்வீஸ் என்று சொல்கிறோம்ல அதற்கான எந்த விதமான ஒழுங்குமுறைகளும் வகுக்கப்படலை. அவர்களுக்காக ஏராளமாக வர கொண்டு வரப்பட்ட அரசாணைகள் முழுமையாக அமலாக்கம் செய்யப்படலை, அவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட சிறப்பு சட்டங்கள் அமலாக்கம் செய்யப்படலை. எனவே பல்வேறு முறைகேடுகளுக்கு மத்தியிலே அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களைப் போல வாழ்ந்து வருகின்ற போது அவர்களுக்கு எதிராக வரலாற்று ரீதியாக பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அநீதிகளை எதிர்த்து அவர்கள் தங்களுடைய நியாயமான சட்ட உரிமைகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நான் வாழ்த்துகின்றேன். இவர்கள் காலம் காலமாக இந்த பணியை செய்து வருகின்ற போதும் பல்வேறு நிலைகளிலே கிராமங்களிலே அவர்கள் ஒரு தீண்டத்தகாத நிலையில் தான் நிறுத்தப்படுகின்றார்கள். அவர்களை பார்த்து அந்த சமூக குப்பைக்காரி என்றும் சாக்கடை தள்ளுறவன் என்றும், அவர்களுடைய குழந்தைகளை பார்த்து குப்பைக்காரி மகன் வர்றான் என்று சொல்லுகின்ற சூழலும், கல்விக்கூடங்களுக்கு அந்த பிள்ளைகள் சென்றாலும் அங்கு அதே நிலைதான் இருக்கின்றது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஏன் துப்புரவு பணியாளர் அல்லது தூய்மை பணியாளருடைய மகன் என்பதாலும் மகள் என்பதாலும் அவர்கள் படிக்கின்ற பள்ளியிலும் கூட அவர்கள் அந்த துப்புரவு, அந்த சிறுவர்கள் சிறுமிகள் அந்த துப்புரவு வேலையை செய்வதற்கு பணிக்கப்படுகின்றார்கள் என்பது Tamil Nadu டின் யதார்த்தமாக இருக்கின்றது. என்னதான் இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் இன்னும் முறையான முறையில் பல்வேறு கவ விஷயங்களிலே இந்த பணியாளர்களுடைய நிலையை சரி செய்ய கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வழியாக அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று நானும் அதை விரும்புகின்றேன். அதற்காக இந்த அரசு கடும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.